வணக்கம். எங்களது ஆலய விசேஷ அன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கம். இவ்வாலயத்தின் காணொளியை எங்களது Sunrise Fotos YouTube Aalaiya Visheshangal channel மூலமாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆலய விசேஷத்தில் இன்று நாம் காண இருப்பது ஸ்ரீ காலபைரவர் ஸ்ரீ வாலீஸ்வரர் சுவாமி ஆலயம். இவ்வாலயம் ramagiri Tirupati மாவட்டத்தில் அமையப்பெற்றுள்ளது. ஸ்ரீராமர் ராவணனை வதம் புரிந்ததால் ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீங்க ஒரு சுயம்புலிங்கத்தை ராமேஸ்வரத்தில் பிரதிஷ்டை செய்யும்படி வசிஷ்டர் ராமரிடம் கூறுகிறார். ராமர் ஆஞ்சநேயரிடம் காசியில் இருந்து லிங்கம் கொண்டு வரும்படி கூறுகின்றார். அவ்வாறே ஆஞ்சநேயர் லிங்கம் கொண்டு வரும்போது காலபைரவர் சூரியனை வழிபட வருகிறார். லிங்கத்தை அடைய ஆசைப்படுகின்றார். மாடு மேய்க்கும் சிறுவனாக தன் உருவத்தை மாற்றிக்கொள்கின்றார். காலபைரவர் ஆஞ்சநேயரை களைப்பாக்கி திடீரென சுடும் வெயில் காற்று ஏவுகிறார். சோர்வடைந்த ஆஞ்சநேயர் நீர் பருக வேண்டி லிங்கத்தை மாடு மேய்க்கும் சிறுவன் வேடத்தில் உள்ள காலபைரவர் கையில் தருகின்றார். லிங்கத்தை பூமியில் வைக்காமல் கைகளிலேயே வைத்திருக்கும்படி கூறுகின்றார். தாகம் தணிந்து ஆஞ்சநேயர் இளைப்பாறும் போது காலபைரவர் லிங்கத்தை பூமியில் பிரதிஷ்டை செய்து விடுகிறார். பூமியின் மீது லிங்கத்தை பார்த்த ஆஞ்சநேயர் கடும் கோபம் கொள்கின்றார். கோபத்தோடு லிங்கத்தை நகர்த்த தன் வாலினை லிங்கத்தின் மீது சுற்றி இழுக்கின்றார். லிங்கம் அசையவில்லை. லிங்கத்தின் மீது வாலை சுற்றிய குற்றத்திற்காக ஆஞ்சநேயர் மன்னிப்பு கோருகின்றார். கோபம் தணியாத ஆஞ்சநேயர் ஒரு மலையை பெயர்த்து குளத்தின் நடுவே வீசுகிறார். ஊற்றுக்கள் சுனைகள் உருவாகி நந்தி தீர்த்தம் பெருகுகின்றது. ஆஞ்சநேயர் தனது வாலினால் இழுத்ததால் வாலீஸ்வரர் என்ற திருநாமமும் உண்டு.
ramagiri கிராமத்தில் இரண்டு முக்கிய கோவில்கள். ஒன்று மலை உச்சியில் சுப்பிரமணிய சுவாமி கோவில், மற்றொன்று மலையடிவாரத்தில் வாலீஸ்வரர் சுவாமி திருக்கோவில். சிவன் கோவிலாக இருப்பினும் பிரதான தெய்வம் ஸ்ரீ காலபைரவர், சந்தான பிராப்தி பைரவராக அருள்பாலிக்கின்றார். அம்மன் மரகதாம்பிகை. மரகதாம்பிகை அம்மன் தனி சன்னதியில் அருள்பாலிக்கின்றார். அம்மனின் திருவுருவச் சிலை பெரியதாகவும் பழமையான உணர்வும் அமைதியையும் இவ்வாலயம் பிரதிபலிக்கின்றது. மூலவர் ஸ்ரீ காளிகா சமேத காலபைரவர் ஒன்பதாம் நூற்றாண்டில் பல்லவ மன்னரால் கட்டப்பட்டதாக கூறுகின்றனர். இவ்வாலயத்தின் விசேஷம் யாதெனில் பிரதோஷ பூஜை நடைபெறாத ஒரே சிவன் ஆலயம். கருவறையில் உயரமான அற்புதமான பைரவர் சிலை, பைரவரின் வாகனமாக நாய் இருப்பதால் பிரதான சன்னதியின் முன்பு நாய் சிலைகள் நாம் காணலாம். கோவில் குளத்தில் உள்ள நந்தி சிலை வாயிலிருந்து தண்ணீர் வருகின்றது. ஆண்டு முழுவதும் வற்றாமல் நீர் சுரக்கின்றது. இதற்கு பெயரே நந்தி தீர்த்தம் என்று அழைக்கின்றனர். நந்தி தீர்த்தம் எங்கிருந்து வருகின்றது என்று தெரியவில்லை. தண்ணீர் சுவையாக இருக்கின்றது. நோய்களை குணப்படுத்தியும் ஆரோக்கியம் தரும் வல்லமை மிகுந்ததாக இந்த தீர்த்தம் உள்ளது. இந்த நந்தி தீர்த்தத்தின் அருகில் ஒரு சிறிய சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். ramagiri பெயர் பெற்ற காரணம் ராமருக்காக கொண்டு வரப்பட்ட லிங்கம் இங்கு பிரதிஷ்டை ஆனதின் மூலம் ராமா என்றும், ஆஞ்சநேயர் குளத்தில் மலையை வீசியதால் கிரி என்றால் மலை என்ற நாமம் ஏற்பட்டு இத்தலம் ramagiri என்று பெயர் பெற்றது. இவ்வளவு அருமையும் பெருமையும் நிறைந்த இவ்வாலயத்தின் காணொளியை எங்களது Sunrise Fotos YouTube channel Aalaiya Visheshangal மூலமாக கண்டும் இவ்வாலயத்திற்கு சென்றும் ஸ்ரீ காலபைரவர் ஸ்ரீ வாலீஸ்வரர் சுவாமி அருளாசியை பெற்று வருவோமாக. நன்றி, வணக்கம்.